உங்கள் வீட்டில் தங்கம் குறைந்து கொண்டே வருகிறதா? அப்போ இந்த இடத்தில் மட்டும் தங்கத்தை வைத்து விடாதீர்கள். பொதுவாக ஒருவரது வீட்டில் தங்கம் என்பது இல்லாமல் இருக்காது. வசதி படைத்தவராக இருந்தால் அதிகம் தங்கம் வைத்திருப்பார்கள். வசதி குறைவாக இருப்பவர்கள் என்றால் ஒரு கிராம் அளவிலாவது தங்கம் வைத்திருப்பார்கள். ஒருவர் உழைத்த பணத்தை முதலீடு செய்வதென்றால் ஒன்று இடம் வாங்குவதில் போடுவார்கள் அல்லது நகை வாங்குவார்கள். இப்படி நகைகளின் விலை வர வர அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பெண்கள் வீட்டில் இருக்கும் நகைகள் சிறிது பழையதாக விட்டாலே அதை கடைக்கு கொண்டு போய் பாலிஷ் செய்து வருகிறார்கள். பாலிஷ் செய்வதனால் தங்கத்தின் எடை குறைவதற்கு கூட வாய்ப்பு உள்ளது. இதற்கு பதில் நீங்கள் வீட்டிலேயே நகைகளை பாலிஷ் செய்து கொள்ளலாம். அதை பின்வருமாறு பார்ப்போம். மேலும் நகைகளை வைக்கும் இடத்தை பொறுத்தும் நகைகள் சேருவதும் நம்மை விட்டு செல்வதும் குறிக்கும். அதாவது வாஸ்து சாஸ்திரத்தின் படி நகைகளை இந்த திசையில் வைத்தால் எப்பொழுதும் பெருகிக் கொண்டே இருக்குமாம். மேலும் இந்த திசையில் வைத்தால் நகை நம்மை விட்டு போய்விடுமாம். அவை எந்த திசை என்பதையும் பார்ப்போம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தங்கம் வாங்குவது மற்றும் அவற்றை சரியான இடத்தில் வைத்திருப்பது மிகவும் அவசியம் என்று சொல்கின்றனர். வீட்டில் சரியானது தங்கத்தை வைத்தால் செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். மேலும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அந்த வகையில் வாஸ்துப்படி தங்க நகைகளை வீட்டின் தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். இதனால் தங்கம் அதிகரிக்கும். அதுபோல வீட்டின் வடமேற்கு மூலையில் தங்கம் வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தங்கம் இருக்கும் அறையின் நிறம் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்க வேண்டும். இதன் மூலம் குபேரர் செல்வத்தையும் வளத்தையும் பெருக பண்ணுவார் என்பது ஐதீகம். தங்க நகைகளை வைக்க அலமாரியை வடக்கு நோக்கி கதவு திறந்து இருக்கும் திசையில் வைக்க வேண்டும். ஏனெனில் வாஸ்துப்படி வடக்கு திசையானது வீட்டில் பணம் மற்றும் நகைகளை வைப்பதற்கு உகந்ததாக கருதப்படுகின்றன. வாஸ்துப்படி வீட்டில் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்க உங்கள் லாக்கரில் ஒரு கண்ணாடியை கண்டிப்பாக வைக்கவும். முக்கியமாக வீட்டின் locker கதவு ஒருபோதும் குளியலறை நோக்கி திறந்திருக்க கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தங்க நகைகளை புதிது போல மாற்ற வீட்டில் உள்ள இரண்டு பொருட்களே போதும். அதாவது மஞ்சள் தூளும் பல்பொடியும் தான் அந்த பொருட்கள். இவை இரண்டும் இருந்தாலே தங்க நகைகள் மீது படிந்திருக்கும் மங்கிய தோற்றத்தை நாம் மாற்ற முடியும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி மிதமான சூட்டில் இறக்கிவிடுங்கள். இந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துவிட்டு அதனுடன் கோல்கேட் பல்பொடி ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கிக் கொள்ளுங்கள். நன்றாக கலந்துவிட்ட பிறகு அழுக்கு படிந்த மஞ்சிய தோற்றத்தில் இருக்கும் தங்க நகைகளை அதனுள் போட வேண்டும். சுமார் பத்து நிமிடங்களாவது நகைகள் தண்ணீரில் ஊற வேண்டும். அதன் பிறகு மற்றொரு தட்டில் ஒரு ஸ்பூன் பல்பொடி போட்டு வையுங்கள். இந்த பல்பொடியை ஒரு பழைய டூத் பிரஷில் தொட்டு ஏற்கனவே ஊறவிட்ட நகைகளை எடுத்து நன்கு தேய்த்து சுத்தம் செய்ய வேண்டும். நகைகளை பளபளக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடினமாக தேய்த்து விடாதீர்கள். மெதுவாக நகைகளை தேய்த்து தொடர்ந்து மூன்று முறை தண்ணீரில் கழுவி எடுங்கள். பின்னர் காட்டன் துணியால் நன்கு துடைத்து உலர்ந்த நிலையில் நகைகளை வைக்க வேண்டும். இப்போது நிச்சயம் உங்களுடைய நகைகளில் மாற்றம் தெரியும்.
அழுக்குகள் நீங்கி அதன் மங்கிய தோற்றம் மாறி பளபளப்பாக இருக்கும். ஏதேனும் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் முன்பு வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து இப்படி சுத்தம் செய்வதால் தங்க நகைகள் ஜொலி ஜொலிப்பான தோற்றத்தை பெறும். முயன்று பாருங்கள். வெள்ளி மற்றும் தங்க நகைகளை எப்பொழுதும் வீட்டிலேயே சுத்தம் செய்தும் பயன்படுத்தலாம். அடிக்கடி நகைகளை சுத்தம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். அதேபோல் நகைகளை வைக்கும் இடங்களை பொறுத்தும் நகை நம்மை சேர்வதும் நம்மை விட்டு செல்வதும் இருக்கும். அதனால் எப்பொழுதும் வாஸ்து சாஸ்திரப்படி நகைகளை வைத்து விடுங்கள். இதன் மூலம் உங்கள் நகை உங்களை விட்டு செல்லாமல் இருக்கும். மேலும் தங்கங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.